Mathima YouTube channel
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ.
இந்த கொடுமைகள் ஒழிய, இதையெல்லாம் எதிர்க்க, நம் நாடு செழிக்க ஒரு உண்மையான மக்கள் தொண்டன் தேவை.
என்ன அநியாயம் பார்த்தியா? நம்ம காலையில இருந்து நிக்கிறோம், இப்ப கார்ல விழுந்த மனுஷனுக்கு காலில் விழுந்து அழிச்சு தர்றான்.
ஏய், கொண்டு போய் உள்ளவை.
ஓஹோ, என்ன கியூவில நிக்க சொல்ல நீ யாரு?
உங்களுக்கு முன்னால வந்து கியூவில நிக்கிறாங்களே அந்த நூத்துக்கணக்கானவங்களை நான் ஒரு சட்டம் பொதுவானது. ஏன் சார் இந்த ஏழைகளுக்கு ஒரு நியாயம், அந்த பணக்காரர்களுக்கு ஒரு நியாயமா?
இந்த மாதிரி ஆளு ஊருக்கு ஒருத்தர் இருந்தா போதும், நம்ம நாடு உருப்படும்.
தேச தொண்டெல்லாம் முடிஞ்சுதா? ஏன் ஊர் வம்பெல்லாம் விலைக்கு வாங்குற?
சண்டை போடலன்னு பூமிகளுக்காக செவிடர்கள்ட்ட கொஞ்சம் பேசினேன், அவ்வளவுதான்.
பின்ன
ஏழைக்கு ஒரு சட்டம், பணக்காரனுக்கு ஒரு சட்டமா, அது ஏன் அப்படின்னு கேட்டேன். இது தப்பா?
அங்கிருந்த யாருக்கும் இல்லாத அக்கறையும் நியாயமும் உனக்கு எதுக்குப்பா?
இப்படியே எல்லாரும் கடமை மறந்துட்டா அப்புறம் எப்படின்னா இருட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துக்கிட்டு மத்தவங்களை திட்டுறதை விட அந்த இருளை போக்குறதுக்கு தீபத்தை ஏற்றி வைக்கிறாங்களே, அவங்க தானே நாட்டுக்கு தேவையான.
ஒரு கெட்ட காரியம் செஞ்சு முன்னுக்கு வரணும்னா எப்பவுமே ஒரு நல்ல மனுஷனை முன்னால வச்சுக்கணும் ஐயா.
ஓஹோ, பேஷ் பேஷ்.
மிஸ்டர், லஞ்சம் வாங்குறது சட்டப்படி குற்றம்.
எனக்கு எல்லாம் தெரியும்.
தெரிஞ்சோம் அப்படி செய்யுங்க. ஒரு வெட்கமா இல்ல, தலைகுனிவா இல்ல, அவமானமா இல்ல? சார் இப்ப சொல்லுங்க, எது தர்மம் எது நியாயம்? இன்னும் எத்தனை நாளைக்கு இது நடக்குதுன்னு பாக்குறேன். நானும் வணங்க தயாரா இருக்கேனே. தவறா இருந்தாலும் நேர்மையான பிச்சைக்காரனுக்கு நான் தலை வணங்குவேன், அநியாயமான பணக்காரனுக்கு தலை வணங்கவே மாட்டேன். பாவிகளுக்கு துணை போவதில் பெருமை இல்லைன்னு, தியாகிகளோட வழி நடக்கிறதுல தான் பெருமை எல்லாம் இருக்கு.
ஐயா கையில மாமூலு 5 பத்த வச்ச அமுக்கு மருந்து தன்னால வருது பார்.
ராஜா, இங்கேயும் லஞ்சமா? மனுஷனுடைய உயிரை கள்ள மாட்டில் விலகாத்தாதீங்க.
நாமெல்லாம் ஜனங்களுக்கு சேவை செய்யவே பிறந்த அவதார புருஷங்க. நாம செய்யற அக்கிரமம், அடிக்கிற கொள்ள எதுவுமே வெளியே வராது. அப்படி வந்தாலும் ஜனங்க நம்ப மாட்டாங்க.
என்னையும் உங்களை மாதிரி அயோக்கியம் நினைச்சீங்களா?
அயோக்கியர்களா நாங்களா? முருகா,
நீங்க அத்தனை பேர் அநியாயக்காரங்க. விதி இல்ல உங்க சதி.
மகாத்மாக்களை உலகம் எப்பதான் புரிஞ்சுக்க போகுது? இயேசுக்கு சிலுவை, காந்திக்கு குண்டு, எங்களுக்கு நீ.
அந்த தியாகிகளை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு யோகிதை அது.
துரை, அதிகமா பேசாத.
ஏன் என் நாக்கு அசைஞ்சா உங்க எல்லாருடைய முதுகலையும் சவுக்கடி விழுதா?
போ வெளியே.
போறேன். உங்க எல்லாரையும் முச்சந்தில நிக்க வச்சேன்.
பேசாத.
இங்க பேச மாட்டேன், வெளியே பேசுறேன். மக்கள் மத்தியில உங்களை பத்தி பேசுறேன். உங்க சுயரூபத்தை அம்பலப்படுத்துற வரைக்கும் உங்க பக்கத்துல நான் இருப்பேன். உங்களுக்கு முடிவு கட்டுற வரைக்கும் எனக்கு தூக்கமே இல்லை. ஜாக்கிரதை.
இவன மாதிரி தேச தொண்டர்களுக்கு இந்த உலகத்திலேயே நல்ல இடம் கிடைக்காது.
நிஜமாவே நீங்க கடவுள் தாங்க.
ஐயோ, கோயிலை கட்டி சிலையாக்கி என்ன பேச முடியாம பண்ணாங்க.
நாங்க வர்றோங்க.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?